ஜெயலலிதாவின் எழுபத்தி ஆறாவது பிறந்தநாளை ஒட்டி செங்கல்பட்டு மேற்கு மாவட்ட கழக மாவட்ட செயலாளர் சிட்லபாக்கம் ச. ராஜேந்திரன், மாவட்ட கழக துணை செயலாளர் ப. தன்சிங், பம்மல் பகுதி கழக செயலாளர் வே. ஜெகநாதன், மாவட்ட எம்ஜிஆர் இளைஞரணி செயலாளர் ஜி. எஸ். புருஷோத்தமன் ஆகியோரின் வழிகாட்டுதலின்படி பம்மல் வடக்கு பகுதி ஏழாவது வார்டு பகுதியில் அலங்கரித்து வைக்கப்பட்டிருந்த ஜெயலலிதா அவர்களின் திருவுருவப் படத்திற்கு சென்னை உயர்நீதிமன்ற வழக்கறிஞர் பம்மல் ரா. லோகநாதன் ஏற்பாட்டில் பம்மல் நகர சிறுபான்மையின் அணி செயலாளர் ரா. முகமது இஸ்மாயில், ரா. வெங்கடேசன் உள்ளிட்ட கழக நிர்வாகிகள் மலர் தூவி மரியாதை செய்து பொதுமக்களுக்கு இனிப்புகள் வழங்கினர்.
அண்ணா, ஒரு நிமிஷம் அண்ணா. லோகு போடு, போடுங்க, போடு, போடுங்க லோகு. பெருமா அம்மா லோகு கும்பிடு லோகு. ஓகே டன். அம்மா, இந்த பக்கம் நில்லுமா.
வெங்கட் கொடுப்பாப்ப, நீ வா. இப்படியே வெங்கட் கொடுக்குறாங்க இப்படியா, நீ வா. எடுத்துல.
ஏய், அவரு அந்த அந்தார கொடுக்க சொன்னா இவங்களே வந்துடுறாங்களே. கொஞ்சம் நடு சென்டர் கொஞ்சம். அக்கா இருக்கு இருக்கா? லோகு அப்படியே குடு லோகு யாரும். ஆமா, அப்படியே போயினே இருப்போம். நலச்சந்திரோட நின்று போயிடுங்க பொழுது. அம்மா, இந்த பக்கம் நில்லுமா.
வெங்கட் கொடுப்பாப்ப, நீ வா. இப்படியே வெங்கட் கொடுக்குறாங்க இப்படியா, நீ வா. எடுத்துல.
அவர் அந்த அந்தால குறுக்கு சொன்னா குறுக்கு இவங்களே வந்துடுறாங்களே. கொஞ்சம் நடுவு சென்டர் கொஞ்சம். ஓகே, அப்படியே குடுக்க யாரும். ஆமா, அப்படியே போயினே இருப்போம். நல்ல ரோடு எண்டுக்கு போயிட்டீங்க பொழுது.